கேரளாவில் நாளை வரை இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, கேரளாவை பொறுத்த அளவில் ஏற்கனவே மழை என்பது நீடித்து வரும் நிலையில் நாளை முதல் நாளை வரையிலும் மழை பெய்யும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தெற்கு கேரளா மற்றும் மத்திய கேரளாவில் அதிக அளவு மழை என்பது பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று இன்றைய தினம் பத்தனம்திட்டா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று ஆலப்புழா, திருச்சூர், கோழிக்கோடு மற்றும் கண்ணூர் மாவட்டங்களில் மிதமான மழைக்கான மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் எனவும், அதே போன்று மழையுடன் கூடிய பலத்த காற்று, அதே போன்று இடியுடன் கூடிய அந்த கனமழை என்பது பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று கடற்கரையை பொறுத்த அளவில் பேரலை எழ வாய்ப்பிருப்பதாகவும், எனவே கேரளா, கர்நாடகா மற்றும் லட்சத்தீவு கடற்கரை பகுதிகளில் மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க செல்லக்கூடாது எனவும், மாறாக கடற்கரை ஓரம் அந்த படகுகள் அதே போன்று மீன்பிடி உபகரணங்களை மாற்று பகுதிக்கு எடுத்து செல்ல வேண்டும். தொடர்ச்சியாக கடற்கரைகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடாது எனவும் ஒரு எச்சரிக்கை தற்பொழுது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வானிலை மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் சரிதான், அதே போன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் கேரள அரசு தீவிரமாக எடுக்கப்பட்டு வருகின்றன. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்குமார்.